கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து அவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தங்க? கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்க காத்திருக்க அது பரலோகத்திலிருந்து பலனை கொண்டு வரும். எந்த மனிதன் கர்த்தருடைய சமூகத்துல அதிக நேரம் செபிக்கிறானோ, அதிக நேரம் காத்திருக்கிறானோ, அவனுக்குள்ளாக ஒரு பலன் ஊடுருவி பாயும். எந்த மனிதன் கர்த்தருடைய சமூகத்துல அதிகமாய் காத்திருக்கிறானோ அவன் மீது ஒரு பலத்தின் ஆவியானவர் இறங்கி வருவார். எந்த மனிதன் கர்த்தருடைய சமூகத்துல அதிகமாய் ஜெபிக்கிறானோ அவன் மீது ஒரு வல்லமை இறங்கி வரும். எந்த மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிறானோ அந்த மனிதன் மீது கர்த்தருடைய பலன் அளவில்லாமல் இறங்கி வருகிறதா இருக்கிறது. அதனால தான் அந்த வார்த்தை சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். காரணம், அவனை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்துவானவர், அவனை நிரப்புகிறவர் கிறிஸ்துவானவர், அவனுக்குள் வாசமாயிருக்கிறவர் கிறிஸ்துவானவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் புது பலன் அடைவாங்க, ஒவ்வொரு நிமிடமும் புது பலன் அடைவாங்க. நாளுக்கு நாள் அவர்கள் புது பலன் அடைந்து கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிப்பார்கள். அதனால்தான் அந்த வார்த்தை சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.